சொல்ல போனா சனி தரும் பலன்களை என்ஜாய் பண்றதுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணி காமிச்சீங்கன்னா சனி அதை விட வேகமா ஓட விடுவார். மொத்தத்துல ஒரு வேகத்தை திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்க பிரம்மாண்டமா வளர்ந்து நிப்பீங்க. ஸோ நிறைய அன்னதானங்கள் பண்ணுவது மட்டும்தான் சனிக்குரிய பிரீத்தி. பொய் மட்டும் சொல்லாதீங்க. பொய் சொன்னா சனி அந்த spot it self spot appreciation மாதிரி ஸ்பாட்லேயே அடி விழும். பெரும்பாலும் சனி வந்துட்டாலே வியாதி வந்துடும், கடன் வந்துடும், கஷ்டம் வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மீனத்துக்கு இனிமே தான் ஜென்ம சனியா வரப்போறார். பாவங்க, ராசிலே ரொம்ப 12 ராசியில கன்னி ராசிக்காரங்களை பார்க்கும் போது எனக்கு பாவமா இருக்கும். குருவுடைய வீட்டுல சனி பகவான் வரும்போது குருவோட வேலையை எடுத்து செய்வார் இவர். என்னன்னா குருவோட வேலை கற்பித்தல். ஸோ எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போறார். ஒர்க் பண்ணு, செய் அல்லது செத்து மடிங்கிற மாதிரி தான். ஒன்றும் ஒர்க் பண்ணு, இல்லைன்னா தூக்கிட்டு வந்து ரோட்ல விட்டுருவார்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு சனி பெயர்ச்சியானது நம்ம எல்லாருக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுல.
நன்றி.
சார், இப்ப வந்து சனி பெயர்ச்சி அப்படின்றத நிறைய ஜோதிடர்கள் அவங்கவுங்க பார்வையில ஒரு ஒரு விதமா அணுகுறாங்க சார். உங்களுடைய பார்வையில இந்த சனி பெயர்ச்சியானது என்ன மாதிரியான பொது பலன்களை கொடுக்க போகுது சார்?
சனி பெயர்ச்சி பொதுவாகவே 2024 எல்லாரையும் மிரட்டுன ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். அதாவது இந்த 2024 சனி தான் வந்து எல்லா உலகமே சுனாமியால் அழிய போகுது, டால்பின்லாம் வந்து மேலே நீச்சல்லாம் அடிக்கும்லாம் சொன்னாங்க. பட் ஆனால் சனி வந்து ஆக்சுவலாக நம்மளுடைய மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை என்னன்னா, சனி நம்மளை அழிக்கும் ஒரு கடவுளாக இருக்கிறார், அவர் வந்துட்டாலே அவ்வளோதான், எல்லாம் போயிடும், நடுத்தருவில் நிறுத்திடுவார் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஒரிஜினலி அவர் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. நம்ம வீட்லயே அப்பா இருக்காரு, சித்தப்பா இருக்காரு, பெரியப்பா இருக்காரு. ஒருத்தர் கொஞ்சம் முரட்டு சோகமா இருப்பார், ஒருத்தர் கொஞ்சம் சாஃப்டா பேசுவார், அவ்வளவுதான். அப்படிதான் சனி வந்து எதையுமே ஒரு நீங்க செஞ்ச தப்ப உங்களுக்கு தப்புன்னு சொல்லி எடுத்துக்காட்டி சொல்லி தர்ற ஒரு கடவுள், அவ்வளவுதான். ஸோ அதனால இந்த வருட சனி பயிற்சி மிகப்பெரிய யோகங்களையும் லாபங்களையும் தருகிறது. காரணம், மீனத்தில் வருகிறது. மீனம் என்பது குருவனுடைய வீடு. குருவுடைய வீட்டுல சனி பகவான் வரும்போது குருவோட வேலையை எடுத்து செய்வார் இவர். என்னன்னா குருவோட வேலை கற்பித்தல். ஸோ எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போறார். ஏற்கனவே இவர் சும்மா சொல்லிக் கொடுத்தாலே முடியாது, இவர் சொல்லிக் கொடுக்குற வேலைக்குன்னே வந்திருக்காரு. ஸோ அப்ப அதனால யார் யாருக்கெல்லாம் வந்து தவறு செய்கிறீர்களோ அவர்களெல்லாம் நீங்களே தப்ப விட்டுறது நல்லது.
சார், உங்களுடைய பார்வையில சனி பகவான் அப்படின்றவர் வந்து பொதுவா வந்து கெடுக்கிறவரும் கூட கொடுக்கிறவரும் கூட அப்படிங்கிறப்போ அவர் வந்து உங்க பார்வையில ஸ்ட்ரிக்டான குச்சி எடுத்து மிரட்டக்கூடிய ஒரு டீச்சரா இருக்கிறாரா, இல்ல அன்பா நம்ம சாட்டை படத்துல வர சமுத்திரக்கனி மாதிரி டீச்சரா இருக்காரு?
உண்மையிலேயே இவர் வந்து எப்படின்னா, இவர் எப்படி டீச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த டைலாக உலகம் ஃபுல்லா ரீச் பண்ணவனே நான் தான். அதுக்கப்புறம் எல்லாரும் சனியை பத்தி பாசிட்டிவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த சனி வந்து எப்பயுமே கொடுப்பதில் வள்ளல்னு பேர் கொண்டவர். இவர் வந்து சனி பகவான் எதிர்த்து நிற்பது ஈசனே இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தப்பு தான் அப்படிங்கிறது அவரோட கேரக்டர். ஆனால் ஒரு நல்ல புத்திசாலிகள்லாம் சொல்லுவாங்க, ஏழரை சனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க லைஃபே மாறி இருக்கும். அதாவது ஒன்றும் பியூட்டிஃபிகேஷனா மாறி இருக்கும். அதாவது அவங்க செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து தொழிலில் பயங்கர பிஸியா இருப்பாங்க. நான் எல்லாம் இவ்வளோ பிஸியாவே நான் நினைக்கவே இல்லை என்பதெல்லாம் இந்த ஏழரை சனியில தான் நடக்கும். காரணம் என்னன்னா, இந்த சனி வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து கொடுத்து உழைப்பின் அருமையை உணர்த்துவார். அதனால இவரை பத்தி ஃபேக்கு, நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன் நிர்மதா, போலீஸை பத்தி யார் பயப்படணும்?
திருடன் தான் பயப்படணும்.
அப்போ நமக்கு என்ன பயம்? நம்ம நேர்மையாக உழைக்கிறோம், வேலை செய்கிறோம், சம்பளம் வருது, அதை வச்சு குடும்பம் நடத்துறோம், நமக்கு என்ன பயம்? ஸோ திருட்டு போய் தான் பயப்படணும். அதனால நமக்கு அதை பத்தி எந்த பயமும் இல்லை. சொல்ல போனா சனி தரும் பலன்களை என்ஜாய் பண்றதுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணி காமிச்சீங்கன்னா சனி அதை விட வேகமாக ஓட விடுவார், அதை விட வேகமாக ஓட விடுவார். மொத்தத்துல ஒரு வேகத்தை திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்க பிரம்மாண்டமா வளர்ந்து நிற்பீங்க. எப்படிடா என்ன வளர்த்து, சனி தான் அவங்களை வளர்த்து விட்டது. அதனால சனி காலில் சரண்டர் ஆகிறத தவிர அவரோட தண்டனைகள் இருந்து தப்பிக்க வேற வழியே கிடையாது.
ஓகே, இப்ப சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க சார். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏற்கனவே நிறைய அடிச்சு அனுப்பிச்சிருக்கிறாருங்க, நான் இப்ப திருந்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டு நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு சனி பகவானை இப்படி வணங்குறது மூலமா உங்களுடைய வாழ்க்கையில அவர் வந்து பயங்கரமான நல்ல பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா என்ன விஷயங்கள் சொல்லுவீங்க?
கண்டிப்பா என்ன விஷயங்கள் சொல்லலாம்னா, சனிக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இவங்கெல்லாம் சனிக்கு சொம்படிக்க ட்ரை பண்றாங்க. சனிக்கு சொம்படிக்கிறது வேஸ்ட். Because அவர் அதை 5 காசு கூட மதிக்க போறதில்லை. சனியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அன்னதானம் என்றால் ரொம்ப பிடிக்கும். எங்கேனும் ஒற்றை கையேந்தியவர்களை நீங்கள் சாலையில் கண்டால் அவர் தான் சாட்சாத் சனி. சனி என்பவர் வந்து உங்களை அறவழியில் இட்டு செல்பவர், உங்களுக்கு வந்து கொடுப்பதில் இருக்கும் இன்பத்தை உணர்த்துபவர், தானத்தை பெரிதாக கருதுபவர். சோ நிறைய அன்னதானங்கள் பண்ணுவது மட்டும்தான் சனிக்குரிய பிரீத்தி. இவங்கெல்லாம் நினைச்சுக்கிறாங்க சனியை விலைக்கு வாங்கிட முடியும்னு. சனியை எள்ளு உருண்டை கொடுத்தா போதும், எள்ளு சாதம் சாப்பிட்டா போதும், சனியை ரொம்ப சீப்பா அவங்க வந்து ஹேண்டில் பண்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சனிக்கு எள்ளு பிடிக்குங்கிறதுக்காகவே எள்ளு எடுத்து அவங்க முன்னாடி உட்காந்து சாப்பிட்டா சனி ஹாப்பி ஆயிடுவாரெல்லாம் ஒன்றும் கிடையாது. சனியை ஒரிஜினலி ஹாப்பி பண்ணணும்னா சனி சொன்ன தத்துவத்தை ஃபாலோ பண்ணணும். அவருக்கு வந்து தானங்கள் நிறைய கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த ஏழரை சனி பிடிச்சிருக்கு சார், அஷ்டம சனி வந்துருச்சு சார், இந்த 2.5 வருடமும் நிறைய தானம் பண்ணுங்க. தானம் பண்ண தானம் பண்ண உங்களுக்குரிய சனியினுடைய எஃபெக்ட் எல்லாம் குறைஞ்சிட்டே வரும். அதே மாதிரி ஏழரை சனி வந்தவங்க அதை பத்தி கவலையப்படாம வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன, சனிக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பொய் சொல்றது. பொய் மட்டும் சொல்லாதீங்க. பொய் சொன்னா சனி அந்த spot it self spot appreciation மாதிரி ஸ்பாட்லேயே அடி விழும். அதனால அதை மட்டும் பண்ணாம இருந்தாலே போதும். பெரும்பாலும் நம்ம புகழ்பெற்ற நம்மளுடைய இதாகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அல்லது இங்கே நிறைய பேருக்கு தெரியாது, குரோம்பேட்டை பக்கத்துல பொழிச்சலூர்னு ஒரு இடம் இருக்கு.
ஆமா,
பொழிச்சலூர் அங்க இருக்கிற பாத்தீங்கன்னா அங்க சனீஸ்வரனுக்குன்னே தனியா ஒரு ஆலயம் இருக்கும். காலபைரவர்லாம் அங்க இருப்பார். அகத்தீஸ்வரர் கோயில் பேரு. அங்க போனாலும் சரி ரொம்ப பலன்கள்லாம் ரொம்ப நல்லாவே கிடைக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க காலையில ஒரு பொழுது விரதம் இருந்து ஆஞ்சநேயரை வணங்கி வர வணங்கி வர சனீஸ்வரனுடைய அருளை மட்டற்ற வகையில் பெறலாம்.
இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி சார் நிறைய சனி பகவானினுடைய தாக்கங்களை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி வச்சிருக்காங்க சார். இப்ப வந்து ஏழரை சனியா இருக்கட்டும், அஷ்டமத்து சனியா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சனியை வந்து டிஃபரெண்ட் பண்ணிருக்காங்க சார். இதுல வந்துட்டு எந்த சனியினுடைய தாக்கம் வந்து அதிபயங்கரமா இருக்கும், இது கொஞ்சம் மீடியமா இருக்கும், இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்?
இல்லை, அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவங்க சும்மா அவங்க வியாபாரத்துக்காக எல்லாம் அதை பிரித்து போட்டு சொல்றாங்க. கேன்சர் எங்கே வந்தாலும் கேன்சர் தான். அதனால நீங்க இதுல வாய் கேன்சர் பெரிய விஷயமா, தொண்டை கேன்சர் பெரிய விஷயம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உறுப்பு, நமது உறுப்பு பொறுப்புகளைப் போலவே உறுப்புகளும் பெரியது. அதை போலவே இந்த வியாதி கடன் கஷ்டமெல்லாம் கூட சனி பகவான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுப்பாருன்னா, ஏழரை சனியா இருக்கும்போது லேட்டண்டா பொறுமையா 7.5 வருஷம் வச்சு செய்வார். அஷ்டம சனியா வரும்போது ஒரே 2.5 வருஷத்தை அதை ஷார்டஸ்டா ஒரு அந்த 2.5 வருஷத்துலயே அந்த 7.5 வருஷம் அனுபவத்தை கொடுப்பார். அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வேரியபிள். ஏழரை சனியில பொறுமையா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த பொறுமையா புரிஞ்சுக்க போறார். ஆனா பெரும்பாலும் சனி வந்துட்டாலே வியாதி வந்துடும், கடன் வந்துடும், கஷ்டம் வந்துடும், எதிரிகள் அதிகமாயிடுவாங்க, இதெல்லாம் நடந்துரும். இது டிஃபால்ட்டா அவர் தர்ற சேலஞ்சஸ். இதை தாண்டணும்னா அடுத்த தாண்டுதல். சனி வந்ததுக்கு அப்புறம் தான் EMI எல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகும். இது வரைக்கும் பெண்டிங்கே இருக்காது. அவ்வளோ க்ளீன் அண்ட் க்ளீனாக வச்சிருப்பார் சனி. அதில் அதனால இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும்லாம் கிடையாது. எங்கே வந்தாலும் ஆபத்து தான். வாத்தியார் எங்க இருந்து பார்த்தாலும் ஆபத்து தான். இதுல பெரும்பாலும் அர்த்தாஷ்டம சனி என் அனுபவத்தில் சொல்றேன், அஷ்டம சனி ரொம்ப பாடாப்படுத்தி இருக்கு. அஷ்டம சனி ஏன்னா 7.5 வருஷத்தை சிம்பிளிஃபை பண்ணி 2.5 வருஷம் ஆகும்போது டெய்லியுமே சிம்மராசிக்காரங்களா ஆமா தண்ணியை ஊற்றி அடிப்பா, தண்ணியெல்லாம் கிடையாது, அப்படியே ரப்பா போவார் அவரு.
கேப் விட்டு கேப் விட்டு அடிச்சிட்டு இருந்தவர் கேப் விடாம அடிக்கிறதா 2.5 வருஷம்.
அஷ்டம சனி ரொம்ப மோசம்னு கருதலாம். ஆனா கூட ஏழரை சனிக்காரங்களாம் சண்டைக்கு வந்துருவாங்க. உங்களுக்கு தெரியுமா ஜென்ம சனி எவ்வளவு மோசம், இதுக்கு ஒரு டிஃபரன்ஷியேட் வேற. ஜென்ம சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி, பொங்கு சனி, கொங்கு சனி, அதான் இதெல்லாம் அவர் மேல இருக்கிற பயம், அவ்வளவுதான்.
பங்கு சனி, கொங்கு சனி.
மற்றபடி அவர் எங்க வந்தாலும் ப்ராப்ளம் தான். அதான் ஒரு நிஜமான உண்மை.
ப்ராப்ளத்தை கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டுங்க, ப்ராப்ளம் முடிய போகுது. இப்ப நான் வந்து சனிப்பெயர்ச்சியை கடக்க போறேன், கடந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான ஹாப்பினஸ் எல்லாம் எனக்கு கொடுப்பாரு, அதை கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா நாங்களும் கொஞ்சம் ஆறுதல் பட்டுப்போம்.
ஆமா, உண்மையில ஒரு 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 கைதியை விடுதலை பண்றதை விட அவனுக்கு என்ன பெரிய சந்தோஷம் இருந்துற போகுது.
அப்படி
அதனால அவர் என்ன மாதிரியான பலன்கள் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்பா ராஜா நீ இந்த ஏரியா விட்டு போயா ப்ளீஸ்யா, இது என் வீடியா அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டு நம்மளை உயிரை வாங்கிட்டு இருந்தார். இப்போ கும்பராசிக்காரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஜென்ம சனியா உடம்புல உட்காந்து ஒர்க் பண்ணு, செய் அல்லது செத்து மடிங்கிற மாதிரி தான். ஒன்று ஒர்க் பண்ணு, இல்லைன்னா தூக்கிட்டு வந்து ரோட்ல விட்டுருவாரு. அந்த மாதிரி ஓட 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 ஓவர் டைம் பார்க்க வச்சிருப்பாரு. கடகராசிக்காரங்களாம் கண்ணீருடன் எழுதுவாங்க, ஒரு கட்டுரை எழுதுவாங்க. சனி பகவானால் ஏற்பட்ட அவமானங்கள்னு ஒரு புக் எழுத சொன்னீங்கன்னா கடகராசிக்காரர்களாம் புக்கே எழுதுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கடகராசிக்காரர்களை சித்திரவதை பண்ணார். இந்த மாதிரி இவர் வந்து சனி வந்து யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் டார்ச்சர் பண்ணாருங்கிறத விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் பாவம் இந்த வருஷம் ஒரு சுகம் கூட பட்டிருக்க மாட்டாங்க. 2024 ஃபுல்லா ரன்னிங் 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 தான். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள்லாம் நிறைய ஏமாற்றங்களையும் அவமானங்கள் எல்லாம் சந்திச்சிருப்பார். ஏன்னா 12ஆம் வீட்டுல சனி பகவான் வரும் பொழுது சட்ட ரீதியான பிரச்சனைகள், அது எல்லாம் நெருக்கடிகள், பண நெருக்கடி, விரயத்துல இருக்கு, அதெல்லாம் ஸோ இனிமே அந்த ஆட்டம் மாறி ஆடுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மீனத்துக்கு இனிமே தான் ஜென்ம சனியா வரப்போறார். சனிட்டு ஒரு பெரிய விஷயம் நர்மதா, அவர் வந்து பார்வையில எதை 10ஆம் இடத்தை பார்த்துட்டாருன்னா அவன் பிளஸ்டு. மீனராசிக்காரர்கள் ரொம்ப பிளஸ்டு, மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப பிளஸ்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. 10ல சனி பகவான் வரும் பொழுது ராஜா மாதிரி வாழ வைப்பார். அதே மாதிரி 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அரசியல்ல பிரபலத்துவம் பண்ணுவார், புகழ் கொண்டு வருவார். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த இடத்துல பெரிய மேன்மையை கொண்டு வருவார். இவங்கெல்லாம் ரொம்ப பிளஸ்டு. ஸோ இவெல்லாம் வாரி தரக்கூடிய பலன்கள் சனி பகவான். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுத்துட்டு போவார். சனி 5ஆம் வீட்டுக்கு வர்றதுனால சொத்து சேர்த்து ஆர்த்தரப்பிரணர், அதாவது இந்த இது சொல்லுவாங்க, சுய தற்சார்பு பொருளாதார முதலாளி ஆக்கி விட்டு போவார் சனி பகவான். ஏன்னா 5ஆம் வீட்டிற்கு வருகிறார். 5ஆம் வீட்டில் இருக்கிற முதலாளி எடுத்தோன்னு கொடுத்துருவார். கன்னி ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். பாவம் கல்யாணம் ஆகாமே சுத்திட்டு இருக்காங்க ரொம்ப நாளா. பேரு தான் கன்னி ராசின்னு பேரு. ஆனா இவங்களுக்கும் லேடிஸ்க்கு டீலிங்கே கிடையாது. எனக்கு யாரா கன்னி ராசின்னு பேரு சரி. பாவங்க ராசிலே ரொம்ப 12 ராசியில கன்னி ராசிக்காரங்களை பார்க்கும் போது எனக்கு பாவமா இருக்கும்.
பாவப்பட்ட ராசிகள்னு எழுதிடலாமே சார் கன்னிராசியை.
ஆமா, உண்மையிலே இது உபயல ராசின்னு பேரு. இவங்களுக்கு வந்து 7 கூடியவன் பாதகாதிபதி. ஒரிஜினலா இவங்களுக்கு வந்து மனைவியால சந்தோஷமே கிடைக்காது. இவங்க வந்து பெண்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டே இவங்களுக்கு கிடையாது, பிரம்மச்சாரி. ஆனா இவரை பிடிச்சிக்கிட்டு உங்க பேரு கன்னிராசி, ஆமா பெரிய கன்னிராசி. ஸோ உங்களுக்கெல்லாம் உங்களுடைய இது என்ன சொல்றது, காதலை வந்து சேர்த்து வைப்பார். முக்கியமா சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்கெல்லாம், இப்போ புரட்சி திருமணம் பண்றவங்களுக்கெல்லாம் சனி வந்தா போதும், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாதி மறுப்பு திருமணம்லாம். இன்னொரு பாம்பேயை நீங்க பார்க்கலாம், இன்னொரு இந்த அந்த புரட்சி சீன்லாம் பார்க்கலாம், ரேசிங்கு சேசிங்கு எல்லாம் நடக்கும். இதெல்லாம் சனி தரும் பலன்கள். மிதுன ராசிக்காரங்க படாத பாடுபட்டவங்களுக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றம் கொண்டு வர்றது. முக்கியமாக கடகராசிக்காரங்க அட்டம சனி ரிலீவ் ஆகி 9ஆம் வீட்டுக்கு போறாங்க. நியாயமா நீங்களாம் போய் சென்ட் ஆஃப் கொடுத்து, எப்பா நீ போயிட்டு வாயா, உன்னை நீ வாழ்க்கையிலே நான் பார்க்க கூடாதுடா, உன்ன மாதிரி ஒரு ஆள்லாம் இருக்கவே கூடாது, அந்த மாதிரி அவங்கள கேளுங்க, நிறைய சபிப்பாங்க. ஏன்னா ஜென்ரலாகவே 8 கூடையவன் சனி சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு அவர் வேற ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். அப்போ பணமே இருந்திருக்காது. கடகராசிக்காரர்கள் பட்ட பாடு எல்லாம் இல்லை. ஸோ அதனால போகும்போது ஒரு கிஃப்ட் எல்லாம் ஒன்றும் போவானா, ஐயா நீங்க போங்கய்யா அதே போதுமையா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். மீனராசிக்காரங்க இனிமேல் கடனே வாங்க மாட்டாங்க. இனி மீனராசிக்காரங்களை நீங்க கடன் வாங்க வச்சிட்டீங்கன்னா அது ஒரு உலக அதிசயமா இருக்கும்.
திருந்திட்டாங்க.
திருந்திட்டாங்கடா, குடியை விட்டுட்டோம்டா.